அர்ஜுனோட உதவியால் இப்போது எல்லா உண்மையுமே நம்ம அபிகிட்ட சொல்ல போகிறாங்க. அபி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி இன்னமும் உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மனசை தேத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. உங்கள் அம்மா இந்த விஷயத்தை பற்றி, அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அபியும் என் அக்கா தேவியும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லும்போது உங்கள் அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபயர் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து அபி கிட்ட சொல்லி இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அபியையும் தேவியையும் பிரித்து வச்சிருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு இன்னும் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சத்யா, ஏற்கனவே என் அண்ணன் என் அண்ணன் அபியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் வந்து பார்த்தீங்கன்னா தேவியை ரொம்ப லவ் பண்ணுறான். ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே அவன் போகும்போது எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு நான் ஹெல்ப் பண்ண பண்ணுறதா இல்லையா அப்படின்றது தெரியல. பட் அவங்ககிட்ட போய் எல்லாத்தையுமே விலாவாரியாக நீ சொல்லு, அவனை வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது நம்ம அபிகிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. தேவி உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேவி உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாலே வந்து போதும், நம்ம அபிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுவார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.